இரைப்பை குடல் பிரச்சனைகளால அவஸ்தைப்படுறீங்களா? உடல் எடையை குறைக்க முடியாம தவிக்கிறீங்களா? மூட்டு வலியால கஷ்டப்படுறீங்களா? இந்த அனைத்து கேள்விகளுக்கும் உங்களது பதில் ஆம்னா சோம்பு நீர் கொண்டு தேநீர் தயாரிச்சு குடிங்க. சோம்புல ஏராளமான மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்குங்க. இது உடல்ல உள்ள பல பிரச்சனைகளை விரைவிலேயே தீர்வளிக்குது. அதிலும் இன்றைய மன அழுத்தம் நிறைஞ்ச வாழ்க்கை முறையில பல்வேறு உடல் உபாதைகளால அவஸ்தைப்பட நேரிடுவதால சோம்பு கொண்டு தேநீர் தயாரிச்சு தினமும் குடிச்சு வருவது மிகவும் நல்லது. இந்த வீடியோல சோம்பு டீயை தினமும் ஒரு டம்ளர் குடிச்சு வந்தா என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுதுன்னு நாங்க இப்போ பார்க்க போறோம். சோம்பு டீ குடிக்கிறதால குடல் மற்றும் உடலின் இதர பகுதிகளில் ஏற்படும் பிடிப்புகள் குறையுங்க. உடல்ல உள்ள அழுத்தத்தை குறைக்க வேண்டும்னா முதல்ல உடல்ல உள்ள பிடிப்புகளை குறைக்க வேண்டியது மிகவும் முக்கியமானது. சோம்பு டீ இரைப்பை குடல் பிரச்சனைகளான அஜீரண கோளாறுகளை சரி செய்யுது. குறிப்பா நெஞ்செரிச்சலால அவஸ்தைப்பட்டு வந்தா சோம்பு டீ குடிக்க விரைவிலேயே குணமாகுங்க. ஒருவர் தினமும் ஒரு டம்ளர் சோம்பு டீ குடிச்சு வந்தா அது வயிற்று உப்சம் மற்றும் வாய்வு தொல்லையில இருந்து விடுவிக்குது. இதற்கு சோம்பினுள் உள்ள உட்பொருட்கள் தான் முக்கிய காரணமா அமையுது. சோம்புல உள்ள மருத்துவ குணங்கள் பெண்கள் சந்திக்கும் மாதவிடாய் கால பிரச்சனைகளை குறைக்குதுங்க. மேலும் இது பெண்களின் பாலியல் உணர்வை தூண்டி பாலியல் வாழ்க்கை முறையை சிறப்பாக்குது. முக்கியமா தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் சோம்பு நீரை குடிப்பது மிகவும் நல்லதுன்னு சொல்றாங்க. சோம்பு உடல்ல உள்ள அசிடிட்டியின் அளவை குறைச்சு, குறிப்பா அது உடலினுள் இருக்கும் புழுக்கள் மற்றும் பாக்டீரியாக்களை அழிச்சு நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமையாக்க செய்யுது. சோம்பு தேநீர் ஒரு சிறுநீர் பெருக்கிங்க. இந்த டீயை ஒருவர் தினமும் குடிச்சு வந்தா சிறுநீரகங்கள் மூளை முடுக்கள் உள்ள டாக்சின்கள் வெளியேற்றப்பட்டு சிறுநீரக பிரச்சனைகள் வருவது குறையுது. சோம்பு டீல அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருக்குங்க. இது ஆர்த்ரைட்டிஸ் மற்றும் மூட்டு வலிகள் ஏற்படும் அபாயத்தை குறைக்குது. சோம்பு டீயை ஒருவர் தினமும் ஒரு டம்ளர் குடிச்சு வந்தா அது உயர் ரத்த அழுத்த பிரச்சனைகளை குறைக்க உதவுது. ஒருவேளை ரத்த அழுத்தத்திற்கு மருந்து மாத்திரைகள் எடுத்து வருபவரா நீங்க இருந்தா மருத்துவரிடம் கலந்து ஆலோசித்த பிறகு இதை குடிப்பு பண்புகள் இருக்குங்க. இது ஆர்த்ரைட்டிஸ் மற்றும் மூட்டு வலிகள் ஏற்படும் அபாயத்தை குறைக்குது. சோம்பு டீயை ஒருவர் தினமும் ஒரு டம்ளர் குடிச்சு வந்தா அது உயர் ரத்த அழுத்த பிரச்சனைகளை குறைக்க உதவுது. ஒருவேளை ரத்த அழுத்தத்திற்கு மருந்து மாத்திரைகள் எடுத்து வருபவரா நீங்க இருந்தா மருத்துவரிடம் கலந்து ஆலோசித்த பிறகு இதை குடிக்கலாம். சோம்பு டீ கலோரிகள் எடுக்கும் அளவை குறைக்க உதவுதுங்க. ஏன்னா அது அடிக்கடி பசி ஏற்படுவதை தடுக்குது. மேலும் சோம்பு டீ உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரிச்சு கொழுப்புகளை கரைக்குது. ஆகவே எடை வேகமாவே குறைக்க நினைச்சா சோம்பு டீயை நீங்க தினமுமே குடிச்சு பாருங்க. சோம்பு டீ எப்போதும் வாயை புத்துணர்ச்சியோட வச்சுக்கொள்ள உதவுதுங்க. வாய் துர்நாற்ற பிரச்சனையால அடிக்கடி தர்ம சங்கடத்தை சந்திப்பவங்க இந்த டீயை குடிப்பது மிகவும் நல்லதுன்னு சொல்றாங்க. ஒரு டம்ளர் நீரை பாத்திரத்துல ஊற்றி அடுப்புல வச்சு அதுல ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நன்கு கொதிச்சு இறக்கி சிறிது நேரம் வடிகட்டி குடிக்க வேணுங்க. கருப்பை புற்றுநோய் உள்ளவங்க சோம்பு டீ குடிப்பதை தவிர்க்க வேணும்னு சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.